மகனே, மகளே, நீ என் பிரியமான பிள்ளை. நான் உன்னில் மகிழ்கிறேன். இன்று உன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் என்று நான் சொல்கிறேன். நீ என்னை நோக்கி நம்பிக்கையோடு வந்ததற்காகவே நான் உன் வாழ்வில் ஒரு புதிய காலத்தை திறக்கப் போகிறேன். நீ ஆண்டுகளாக சுமந்து வந்த பாரங்களை இனி சுமக்க வேண்டியதில்லை. என் கிருபை உனக்குப் போதுமானது. நீ சொல்வாய், இது என்னுடைய வாழ்க்கையின் முடிவாக இருக்கிறதோ? ஆனால் நான் சொல்கிறேன், இது ஒரு முடிவு அல்ல, இது ஒரு புதிய தொடக்கம். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் என் கண்களில் உன் எதிர்காலத்தைக் காண்கிறேன். அது நன்மைகளால் நிரப்பப்பட்டதாகும். நீ சொல்வதை விட நான் உனக்காக பெரிதாக எண்ணுகிறேன். உன் பிரச்சனைகள் தீரும். ஏனெனில் நீ என் பிள்ளை. உனக்காக நான் சில நேரங்களில் வாயில்களை மூடுகிறேன், சில நேரங்களில் திறக்கிறேன். சிலரிடமிருந்து உன்னை பிரிக்கிறேன், சிலரை உன்னோடு இணைக்கிறேன். இது அனைத்தும் உன் வாழ்வியல் ஆசி நிறைந்த திட்டத்திற்காகத்தான். நீ நினைக்கிறாய், நான் ஏன் வெற்றியடைய முடியவில்லை, என் முயற்சிகள் ஏன் பலனளிக்கவில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, வெற்றி என்பது வெறும் புலன்கள் மூலம் வருவது அல்ல, அது என் கரங்களில் உனக்கு அளிக்கப்படும் ஒரு பரிசு. நீ விசுவாசத்தோடு காத்திருந்தால் நானே உனக்காக திறக்க முடியாத கதவுகளை திறக்கிறேன். ஏசாயா நாற்பத்தொன்று வசனம் பத்து வசனத்தில் நான் சொன்னேன், நீ பயப்படாதே, நான் உன்னோடிருக்கிறேன், கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துகிறேன், உனக்கு சகாயமாயிருக்கிறேன், என் நீதியுள்ள வலதுகையினாலே உன்னை தாங்குகிறேன். இதுவே உன் வாழ்வில் நடக்கும் வாக்குத்தத்தம். மகனே, மகளே, நான் உன் தேவன் இயேசு. இன்று உன் இருதயத்தின் உள்ளே பேச விரும்புகிறேன். உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கவலைகள், குழப்பங்கள் அனைத்தையும் எனக்கு தெரியுமே. நீ எவ்வளவு துயரமடைந்திருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் என் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன், விட்டுவிட்டும் போக மாட்டேன். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் பிரச்சனைகள் சில, நீ என்னை நம்பிக்கையோடு அழைத்ததற்காகவே நானே அனுமதித்தவை. ஏனென்றால் அவை மூலம் உன் நம்பிக்கையை வலுப்படுத்த விரும்புகிறேன். நீ சோர்வடைந்து போகக்கூடாது. உன் இருதயத்தில் நான் நடக்கவிருக்கும் அற்புதங்களை நம்பு. அநேக நேரங்களில் நீ மனதில் நினைத்துக் கொண்டிருப்பாய், ஏன் இந்த பிரச்சனை மட்டும் தீரவே இல்லை, ஏன் எல்லோரும் சாதிக்கிறார்கள், நானோ தோல்வியடைகிறேன், ஏன் இந்த நோய், இந்த கடன், இந்த குடும்ப சிக்கல், இந்த வேலை இல்லாமை எனக்கே என்று. என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் எண்ணுகிறேன். என் கண்களில் உன் வலி மறையவில்லை. நான் ஒரு தீர்வுக்கான தேவன்.
நீ என்னை நோக்கி அழைக்கும்போது நான் பதிலளிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு வசனம் பதினேழு. நீதிமான்கள் கர்த்தரை அழைத்தார்கள், அவர் கேட்டார், அவர்கள் சகல வருத்தங்களிலிருந்தும் அவர்களை விடுவித்தார் என்று என் வசனம் சொல்கிறது. அதுவே உன் வாழ்க்கையிலும் நடக்கப் போகிறது. நீ அழைத்ததற்காக நான் பதிலளிக்கிறேன். இப்போது உனக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், அங்கேயும் முயற்சி செய்தேன், இங்கேயும் முயற்சி செய்தேன், ஆனால் தோல்வியே. என் பிள்ளையே, நீ என் நேரத்தில் காத்திருக்கிறாயா? என் காலம் வேறுபட்டது. என் திட்டம் தாமதமாக இருக்கலாம், ஆனால் அது தவறாது. என்னில் விசுவாசம் வைத்து பிடித்துக்கொள். நான் உன்னை ஒரு புதுமையான பாதையில் நடத்துகிறேன். இன்று என் வசனம் உன்னோடு இருக்கிறது. அவரை நோக்கிப் பாருங்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள், உங்கள் முகங்கள் வெட்கப்படமாட்டாது. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. உன் வீடு, உன் குடும்பம், உன் வாழ்க்கை எல்லாமே நான் ஆசீர்வதிக்க விரும்புகிற இடங்களாக இருக்கின்றன. ஒரு குடும்பத்திற்கே ஆசீர்வாதமாக இருக்கும்படி உன்னை தயார் செய்துள்ளேன். உன் பிரச்சனைகள் தீரும் மட்டுமல்ல, நீ மற்றவர்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் சாட்சியாக மாறப்போகிறாய். இறுதியில் நான் உன்னிடம் கேட்பது, நீ இன்று உன் பிரச்சனைகளை எனக்கே ஒப்படைக்கும் தயார்பாடு உள்ளதா? நீ என்னை நம்புகிறாயா? நான் சொல்லுகிறேன், தலையை உயர்த்து என் பிள்ளையே, உன் இருதயத்தில் கலக்கமில்லை, ஏனெனில் நான் உன்னோடிருக்கிறேன். உன் பிரச்சனைகள் தீர்வதற்காகவே நான் வந்திருக்கிறேன். நீங்க இஸ்ரவேலின் தேவனை நோக்கிப் பாடும் நாளை நான் ஏற்படுத்துகிறேன். கண்ணீர் துடைக்கும் தேவன் இன்று உனக்காக பேசுகிறார். உன்னுடைய இருதயத்திலிருந்து பாரம் இறங்குகிறது. புதிய ஒளி, புதிய நம்பிக்கை, புதிய வாழ்க்கை. இன்று உனது வசதி ஆரம்பிக்கிறது.